அனைவருக்கும் வணக்கம். தன்னை எட்டி உதைக்க வந்த பேயை எப்படி தடுத்து அதை அடிபணிய வச்சாங்க ஔவையார் அப்படிங்கிற கதையை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அரச குமாரனும் குமாரியும் காதலிச்சுட்டு வர்றாங்க. இதை பார்த்து பொறாமப்பட்ட ஒருத்தன் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கொலை செஞ்சிடறான். இப்படி நிறைவேறாத ஆசைகளோட செத்த அந்த குமாரனும் குமாரியும் பேயாக மாறிடுறாங்க. மாறி ஒரு சத்திரத்திலேயே நிரந்தரமாக தங்கிடுறாங்க. அந்த சத்திரத்துக்கு வந்து தங்குற மக்களையும் அவங்க பயமுறுத்திட்டு வந்தாங்க. பயமுறுத்தி அடித்து விரட்டிடுவாங்க. இப்படி தான் ஒரு நாள் ஔவையாரும் சத்திரத்துக்கு தங்கறதுக்கு வர்றாங்க. அப்போது அந்த ரெண்டு பேயும் பார்க்குது. எப்படியோ இவங்களையும் துரத்தி அடிக்கணும் அப்படின்னு நினைக்குது. இந்த ரெண்டு பேயில் பெண் பேய் வந்து நல்லா படித்த பேய் எத்து எத்து அப்படின்னு சொல்லிட்டே ஔவையாரை உதைக்கிறதுக்கு பறந்து வருது. அந்த அரச குமாரனும் குமாரியும் எப்படி பேயானாங்க அப்படிங்கிற வரலாறு ஔவையாருக்கு முன்னாடியே தெரியும். கல்வியில் சிறந்த அந்த பெண் பேய் உதைக்க வரும்போது ஔவையார் சரியாக 4 பாடல்களை பாடுறாங்க. அதில் ஒரு பாடல் இப்படி பாடுறாங்க. வெண்பா இருகாலில் கல்லாலை வெள்ளோலை கண் பார்க்க கையால் எழுதாலை பெண்பாவி பெற்றாலே பெற்றாள் பிறநகைக்க பெற்றாள் என்று எற்றோ மற்று எற்றோ மற்று என்று இப்படி 4 பாடல்கள் பாடுறாங்க. நீ உதைக்க வந்தா நானும் எட்டி உதைப்பேன் அப்படின்னு பாடல் மூலியமாக பாடுறாங்க. கல்வியில் சிறந்த அந்த பெண் பேய் இதை பார்த்து அழுது அடிபணிஞ்சிருது. அந்த பெண் பேய் ஔவையாரோட காலில் விழுந்து வணங்கின உடனேயுமே ஒரு வாக்கு சொல்கிறாங்க. எதிர்காலத்தில் நடக்க போகிறத சொல்கிறாங்க. உன்னோட அடுத்த பிறவியில் தமிழறியும் பெருமான் அப்படிங்கிற பெயரோட நீ பிறப்ப, பிறந்து புகழோட வாழ்வ. இந்த பிறவியில் சேராத நீயும் அரசகுமாரனும் அடுத்த பிறவியில் சந்திப்பீங்க. அரசகுமாரன் அடுத்த பிறவியில் விறகு வெட்டியோட மகனாக பிறப்பான். அவனை கண்டதும் உனக்கு காதல் வயப்பட்டு திருமணமும் செஞ்சுப்பீங்க. இந்த பிறவியில் சேராத நீங்கள் அடுத்த பிறவியில் சேர்ந்து நீண்ட நாள் சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இந்த கதையும் முடியுது. இந்த கதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் இது மாதிரி நல்ல சுவாரஸ்யமான கதையோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.